வணக்கம். அதாவது வாக்குத்தத்த அட்டை அப்படின்னு சொல்லி வருடந்தோறும் கொடுக்கக்கூடிய இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்படி இந்த வாக்குத்தத்த அட்டை ஒரு மந்திர தகட்டை போல அதை என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சகோதரி சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத நீங்க உட்பட நானும் பார்க்க போறேன். வாங்க பார்க்கலாம்.
இயர்னாலே வாக்குத்தத்தங்கள் நம்மளுக்கு கிடைச்சிருக்கும். ஊழியக்காரங்க மூலமா யாராவது வசனம் சொல்லி ஜெபம் பண்ணிருப்பாங்க, இல்ல கார்டா கொடுத்திருப்பாங்க, வசன போர்டா கொடுத்திருப்பாங்க. எல்லாத்துக்குமே ஏதோ ஒரு விதத்துல வாக்குத்தத்தங்களை ஆண்டவர் கொடுத்திருப்பாரு. அந்த வாக்குத்தத்தத்தை வாங்கி பத்திரமா வீட்டுல வந்து ஒரு ஓரமா வச்சுட்டோம் அப்படின்னா அந்த
கேலண்டர் வாங்காதவங்க இன்னும் கேலண்டர் இருக்கு, நீங்கள் வாங்கிட்டு you can give and gift to somebody. அழகான கேலண்டர்ஸ் பண்ணியிருக்கிறாங்க.
வாக்குத்தத்தத்தை முழுசா சுதந்திரிச்சு கொள்ளல அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். என்னைக்காவது வாக்குத்தத்த வசனத்தை வச்சு வச்சு சொல்லி சொல்லி ஜெபம் பண்ணிருக்கிறியா? பண்ணதில்லை. அதுதான் நம்ம பண்ற பெரிய தப்பு. என்னன்னா வாக்குத்தத்தங்கள் சும்மா கொடுக்கல. அந்த
உங்களுடைய வீட்டில் அது ஆசீர்வாதமாக இருக்கும். So please buy your calendars, it will be a great blessing.
வாக்குத்தத்தங்கள் எதுக்கு கொடுக்குறாங்கன்னா அந்த வருஷம் ஃபுல்லா அந்த வாக்குத்தத்தத்தை வச்சு நீங்க ஜெபம் பண்ண, ஆண்டவரே எனக்கு இந்த வருஷ துவக்கத்துல நீங்க எனக்கு இப்படி ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தீங்கல்ல, அந்த வாக்குத்தத்தத்தை என் வாழ்க்கையில நிறைவேற்றுங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவர் கேட்கணும். வசனம் என்ன சொல்லுது? கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி.
எப்படி சொல்றாங்கன்னு பாருங்க. அதாவது வருஷந்தோறும் வாக்குத்தத்தம் கொடுப்பாங்க. அதாவது எந்தெந்த ஊழியக்காரர்கள்லாம் அந்த வாக்குத்தத்த அட்டையை போட்டு இந்த கிளிசோசி வேலையை பார்க்கறாங்களோ அவையெல்லாம் கொடுப்பாங்க. ஒவ்வொரு சபைகள்லையும் பாத்தீங்கன்னா காணிக்கை போடுறதுக்கு முன்னால அந்த வாக்குத்தத்த அட்டையை எடுத்துக்கிட்டு இந்த வாக்குத்தத்தம் வந்திருக்கு பரவாயில்ல, அந்த வாக்குத்தத்தம் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி இது பண்ணுவாங்க, வைப்பாங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாதுன்னு ஒருத்தருக்கு வரும். ஒருத்தருக்கு அப்படி பல காரியங்கள் வருதா? இத என்ன நினைக்கிறாங்க, அதாவது மக்கள் என்ன நினைக்கிறாங்க, அல்லது அதாவது அவிசுவாசிகள் என்ன செய்யறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இத ஒரு நம்பிக்கையா வச்சிருக்காங்க. இது என்ன, அதாவது பைபிள்ங்கிறது வந்து ஒரு மந்திர புத்தகத்தை போலவும் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய வாக்குத்தத்தங்கள் லாட்டி சீட்டை போல இவங்க கணிச்சு மந்திர தகடாக அதை எடுத்துட்டு போய் வீட்டுல போயிட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா அதை வச்சு ஜெபிக்கிறோம், துதிக்கிறோம், ஆண்டவரே இந்த வாக்குத்தத்தம் எனக்கு அளித்தீரே, அதுக்காக சோத்திரம், ஆண்டவரே தாரும், ஆண்டவரே தாரும்னு சொல்லிட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா மத்தேயு எழுதுற சுவிசேஷத்தை 7:7 வச்சு ஊட்டிருக்காங்க. கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். ஆகையினாலே அந்த வசனத்தை மேற்கோள் காட்டி அதுக்கு அடுத்த செக்மெண்ட் எங்க போனாங்கன்னா அங்க போயிட்டாங்க. ஆதியாகமம் 32வது அதிகாரத்தை வாசிங்கன்னா வாசிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 32வது அதிகாரங்கள்ல வாசிங்க அப்படின்னா யாக்கோபு வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா மனிதனோடும் தேவனோடும் போராடினியே, அதாவது போராடினாயே அப்படின்னு சொல்லி அந்த தினத்திலே அவனுக்கு இஸ்ரவேல் என்று பேர் இடப்படுகிறது. அதுக்கு முன்னதாக யாக்கோபுங்கிறது ஒரு ஏமாற்றுக்கார பையன். என்னன்னு கேட்டீங்கன்னா புத்திர சுவீகாரத்தினுடைய காரியங்களை இளையவனுக்கு வராது, மூத்தவர்களுக்கு தான் அது கொடுக்க வேண்டும் என்று கர்த்தருடைய வாக்கு. ஆனால் இளையவனாய் இருக்கக்கூடிய யாக்கோபு நரித்தந்திரத்தோடு அவருடைய தாய் கூட்டணியோடு சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இது பண்ணிட்டு ஏசாவுக்கு பயந்து தெரிச்சு ஓடுறான் தன்னுடைய மாமா மகளோட இது பண்ணதுக்கு வைக்கிறதுக்கு. அங்க போய் பல காரியங்களை பண்ணி இது பண்ணி பல சூழ்ச்சிகள் மாமனார் பண்றோம், அதையும் சக்சஸ் பண்ணிட்டு சரி ரைட்டுன்னு திரும்பி வராரு. திரும்பி வரும்போது ரெண்டு பொண்டாட்டியோட போல ரெண்டு பரிவாரத்தோட வராரு. ரெண்டு பரிவாரம், ரெண்டு லட்டு அப்படிங்கிற மாதிரி ரெண்டு லட்டையும் தூக்கி லவட்டிட்டு வந்துட்டு இருக்காரு. வந்துகிட்டு இருக்கும்போது ஒற்றனுடைய செய்தியை கேட்கிறார். செய்தியை கேட்ட உடனே உன்னுடைய அண்ணன் ஏசா உனக்கு எதிர்கொண்டு வருகிறார், உன்னை அழிக்கிறதுக்காக வராருன்னு சொல்லி இந்த பயந்த பையன் யாக்கோபு என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு இடத்துல அப்படியே சம்பிச்சு அப்படியே பல காரியங்கள் நடக்குது, பல சம்பவங்கள் நடக்குது, எங்க போகுதுன்னு தெரியல. சோ வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டபடி ஆண்டவரே எனக்கு தாரும் அப்படின்னு சொல்லி அந்த கால சூழ்நிலைகள்ல சொல்றாரு. சோ அப்படியே பெருக்கமாய் ஆபிரகாமினுடைய சந்ததியாக நாம் இருக்கிறோம். ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்குது. அந்த கால சூழ்நிலைக்கும் புதிய ஏற்பாட்டில் இருக்கக்கூடிய விசுவாசிகளுக்கும் என்ன சம்பந்தம்? எங்கேயாகிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் இப்படி போராடி ஜெபம் பண்ணு, வாக்குத்தத்தத்தை ஜெபம் பண்ணு அப்படின்னு சொல்ல அப்படி இருக்கா? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள். புரியுதுங்களா? அது என்ன கொண்டு போறோம், என்ன கொண்டு போறோம்னா நித்திய ஜீவன் அப்படிங்கிற மிகப்பெரிய வாக்குத்தத்தம் அது கூட கனெக்ட் ஆகும். நமக்கு கொடுக்கப்பட்ட உடன்படிக்கை வேற, அவனுங்களுக்கு கொடுக்கப்பட்ட உடன்படிக்கை வேற. நியாயப்பிரமாண உடன்படிக்கை அவனுங்களுக்கு, அதுக்கு அடுத்தாக ஒவ்வொரு தாவீதுக்கு உடன்படிக்கையா இருக்கட்டும், ஆபிரகாமுக்கு இருக்கட்டும், யாக்கோபுக்கா இருக்கட்டும், யாருக்காக இருந்தாலும் ஒவ்வொருத்தருக்கும் கண்டிஷன் சப்ளையோட உடன்படிக்கை ஏற்படுத்தப்படுகிறது. நோவாவுக்கு தண்ணீரால நான் இனிமே பூமியை அழிக்க மாட்டேங்கிற ஒரு உடன்படிக்கை செய்யப்படுகிறது. புரியுதுங்களா? இப்படி பல காரியங்கள் உடன்படிக்கை செய்யப்படுகிறபடி யாக்கோபு போராடி ஜெபித்தாரு. சோ வாக்குத்தத்த அட்டையை வச்சு அல்லேலூயா ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, அப்படியாக நீர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்தேன்னு சொன்னீங்களே ஆண்டவரே, தரவில்லையே ஆண்டவரே அப்படின்னு வருடம் முழுவதும் அந்த வாக்குத்தத்தை, அது என்ன மந்திர தகடா, மந்திர தகடான்னு கேட்கிறேன். அதாவது கிறிஸ்தவத்துக்கு ரொம்ப ஒரு மோசமான ஒரு அழிவை கொண்டு வர்றது இது போன்ற நபர்கள் தான். வாக்குத்தத்த அட்டைங்கிறது கொடுக்கணும்னு சொல்லி எங்கேயாயிலும் வசனம் இருக்கிறதா? சுவர்கள்ல எழுதி போடு அப்படின்னு சொன்னா அந்த காலகட்டம் வேறு. சுவர்கள் எழுதி போட்டாங்க, எல்லா காரியங்களும் எழுதி போட்டது. அங்க சில சோர்ஸ் கிடையாது, எழுத்துப்பூர்வமாக இருக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் இல்ல. சோ செவர்கள் எல்லாம் எழுதி வை, அதை ஞாபகப்படுத்திக்கோ. 10 கட்டளையை ரொம்ப சாலிடா பின்பற்றணும். நீ பாக்குற நேரம் பூரா ஆண்டவருக்கு விரோதமான பாவம் அப்படிங்கிறத தெரியறதுக்காக நிலை கதவுகள்லையும் பல காரியங்களை எழுதிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டதை இப்போ வந்த கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறவர்கள் இந்த வாக்குத்தத்த அட்டையை இது பண்றாங்க, வைக்கிறாங்க. இப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் ஜெபத்தை எப்படி பண்றாரு? பரமண்டலத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. அப்போ உங்களுக்கு சித்தம் அப்படின்னா என்ன? உங்களுடைய சித்தமா தேவனுடைய சித்தமா? கேளுங்கள் அப்பொழுது கொடுக்கப்படும் அப்படின்னு சொன்னது மாத்திரத்துல எல்லாத்தையும் கிடைக்க பெறுமா? கேட்டது உடனே கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. அதாவது 1 யோவான் 5:14 சொல்லப்படுகிறது, நாம் எதையாகிலும் கேட்டால் அவர் சித்தப்படி கேட்டால் அவர் செவி கொடுக்கிறார் என்று விசுவாசிப்போம்.
சரியா? சரி, இந்த வாக்குத்தத்த அட்டைகள்ல இருக்கக்கூடிய வாக்குத்தத்தம்லாம் எப்படி இருக்குங்களா? பழைய பாட்டு இருக்கக்கூடிய வாக்குத்தத்தங்களா இருக்கு. பழைய பாட்டு வாக்குத்தத்தங்கள் உடன்படிக்கை யாருக்கு அப்படின்னு கிடையாது. ரோமருக்கு எழுதிய நிருபம் 9வது அதிகாரம் 4வது வசனங்களை வாசித்தீங்க அப்படின்னா, அவர்கள் இஸ்ரவேலரே, புத்திர சுவிகாரமும் தேவ ஆராதனையும் உடன்படிக்கையும் அவர்களுடையவர்களே. முடிஞ்சுதா? சோ அவர்களுக்கு உடன்படிக்கை வேற, நம்மளுடைய உடன்படிக்கை அவருடைய ரத்தம். சரியா? அவங்களுக்கும் நமக்கு வித்தியாச வேறுபாடுகள் உண்டு. அவங்க மாம்ச பிரகாரமாக ஓடுறாங்க, நாம ஆவிக்குரிய பிரகாரமான நித்திய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இதை வந்துட்டு இதெல்லாம் சொல்றாங்க, வைக்கிறாங்க. அதே வேளையில இந்த உலக பிரகாரமான பாடுகள், இந்த வாக்குத்தத்த அட்டைகள்லாம் உலகத்துக்கு உண்டான ஆசீர்வாதம். நீ வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், உள்ளுக்குள்ளும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். எப்படி நீயோ கடன் வாங்காதிருப்பாய், கடன் கொடுப்பாய் அப்படிங்கிற மாதிரி சொல்றது இருக்கு இல்லையா? அதுக்கெல்லாம் கண்டிஷன்ஸ் அப்ளை. நீ வந்து 10 கட்டளை 613 நியமங்கள், அது போக யூதர்கள் கடைபிடிச்சிட்டு வந்தது ஒட்டுமொத்த 2000 நியமங்கள். புரியுதுங்களா? நீங்க எழுதி அதை பாருங்க பைபிள 66 புத்தகத்திலையும் அதுக்கு மேற்பட்ட மற்ற காரியங்களையும் இருக்கு. இந்த 66 புத்தகத்திலையும் ஒவ்வொரு நியமங்களையும் ஒவ்வொரு காலகட்டங்களையும் கூடுதலா கொடுத்திருப்பாங்க. சரியா? சரி, இதெல்லாம் கடைபிடிச்சாதான் நீ கடன் வாங்குவ, நீ கடன் கொடுப்ப, கடன் வாங்க மாட்ட அப்படின்னு இருக்கும். ஆனா இங்க அப்படி கிடையாது. நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். பிதாவினால் இயேசு கிறிஸ்துவை எப்போ ஏற்றுக்கொண்டோமோ அப்பொழுதே நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் தான். நீங்க சோத்துக்கு வழி இல்லாம நடந்தாலும் சரி, நீங்க எதுக்கு வழி இல்லாம நடந்தாலும் சரி, நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு அர்த்தம். உலக பிரகாரமான வாக்குத்தத்தங்கள் அட்டைகளை இவங்க கொடுக்குறாங்க. போலியானவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் எங்கேயும் கொடுக்க சொல்லல. அதாவது இப்ப வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு வசனம் இருக்குன்னு ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தக வசனம் அல்லது எசேக்கியேலு, ஏதாவது ஒரு வசனத்துல இருக்குன்னு வைங்களேன், அது ஒரு கான்டெஸ்டோட இருக்கும். ஒரு வசனம்னா அதுக்கு கான்டெஸ்ட் இருக்கு, அதுக்கு உடைய இது என்னங்கிறது இருக்கு. ஃபுல்ஃபில் பண்ணணும்னா முழு அதிகாரத்தை வாசிச்சா தான் அந்த வாக்கு தத்துவத்தினுடைய நிறைவு என்ன, அது அது எதன் அடிப்படையில் அப்படின்னு தெரியும். ஒரு அட்டையில கொடுக்கப்பட்டதை அப்படியே இது பண்றாங்க, வைக்கிறாங்க. ஆண்டவரே தருவாரு தருவாரு தருவே தர வேண்டும், தர வேண்டும் ஆண்டவரே. அந்த அட்டையில இருக்கக்கூடிய மந்திர அட்டையை, லாட்டரி சீட்டை எப்படி விழுந்துருமா? எதையாகிலும் நாம் கேட்கிறோம் என்றால் அவர் சித்தப்படி கேட்க வேண்டும். உம்முடைய சித்தம் பரமண்டலத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. பூலோகம்னா நாம இருக்கிறோம். சோ நம்ம அவர் சித்தப்படி கேட்கணும். கேட்கல அப்படின்னு சொன்னா போ அப்படின்ட்டு போயிடும். அதாவது யாக்கோபுக்கு எழுதிய நிருபம் 4:3 வாசிங்க. அங்க நீங்க விண்ணப்பம் பண்ணியும் சில காரியங்கள் விண்ணப்பம் பண்ணியும் கிடைக்க பெறாதபடிக்கு ரொம்ப ஃபீல் ஆகுது அப்படின்னா, நீங்க உங்களுடைய நிச்சய இச்சைகளை நிறைவேற்றும்படி உங்களுடைய இச்சைகளுக்கு தக்கதாக ஆண்டவரிடத்தில் கேட்டா அது கிடைக்கப்பெறாமல் இருக்கிறது அப்படின்னு இருக்கு. எதை கேட்டாலும் அவருக்கு சுத்தம். புரியுதுங்களா? உங்களுக்கு ஆகாரம் கொடுக்கறது அவருடைய சித்தம். உங்களுக்கு என்ன காரியங்கள் கொடுக்கறதா இருந்தாலும் அவருடைய சித்தமா இருக்கும். சித்தமா இருக்கணும். நம்ம சித்தமா இல்லை இருக்கக்கூடாது ராஜா. புரியுதுங்களா? அப்ப இந்த வாக்குத்தத்த அட்டைங்கிறது மாய்மாலத்தினுடைய காரியங்கள். மாய்மால காரியம். இந்த வாக்குத்தத்த பாடல், வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுங்கள், வாக்குத்தத்தங்கள் நம்பிக்கை குறைந்ததோ அப்படின்னு பாடுறாங்களே, இதெல்லாம் ரொம்ப மோசமான பாடல். வாக்குத்தத்தங்கள் என்றால் நித்திய ராஜ்யம், நித்திய ஜீவன் அப்படிங்கிறத நமக்கு வாக்குத்தத்தம் செய்தது. பரிசுத்த ஆவியானவர் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டபடி அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2வது அதிகாரங்கள்ல வாசிக்கப்பட்டபடி அப்போ வந்திருக்கு. சோ இப்படி சில வாக்குத்தத்தங்கள், அதாவது ஒரு மேல சொல்லாம பன்மையில சொல்ல, வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆம் என்றும் ஆமென் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது ஆபிரகாமினுடைய ஆசீர்வாதமானது பரிசுத்த ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் தான் அவன் கனெக்ட் பண்ணான். சோ அந்த பரிசுத்த ஆவியானவர் கிடைக்கப்பெறுவது ஃபுல்ஃபில் ஆகுது. சோ அவருக்குள் நாம, இயேசு கிறிஸ்துவுக்குள் நாம ஆசீர்வதிக்கப்படுகிறோம். புரியுதுங்களா இல்லையா? சோ இது பழைய ஏற்பாட்டு வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆம் என்றும் ஆமென் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது அப்படின்னு எழுதியிருக்கலாம்ல, கிடையவே கிடையாது. சோ இது போன்ற மாய, அதாவது ஒரு மாய வலையை கொண்டு வந்தார்களானால் இந்த அட்டையை வச்சுக்கிட்டு இந்த தகடு, இது என்ன சொல்றது, மந்திர தகடை போல வச்சுக்கிட்டு பலர் செய்யறாங்க இல்ல, அதே பார்மெட்டை கிறிஸ்துவுக்குள்ள கொண்டு வராங்க. புரியுதுங்களா? ஏதாவது ஒரு தகட்டை வச்சு இதை கொண்டு வீட்டு வாசல்ல வைங்க, அதை வைங்கன்றாங்கல்ல, அதே பார்மெட்ல இவர்கள் அங்கு உள்ள அடிமை இங்கேயும் அடிமையாக இருக்கிறார். எகிப்திலே அடிமையா இருந்த ஒருவன் இங்க வந்து விடுதலையாக்கப்பட்டும் அவன் அடிமை ஏதோ ஒரு அடிமைக்குள்ள இருக்கான். அடிமை என்னைக்குமே கடவுள் பிள்ளையா இருக்க முடியாது. சோ இது ரொம்ப மோசமான செயல். வேற.